மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறன் வந்து வீரா வந்து உண்மையை சொல்லணும், அவள் கோர்ட்டில் தயவு செஞ்சு வந்து எந்த ஒரு இதையும் மறைச்சி சொல்லிடாத, எனக்காக என் மேலே சத்தியம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வீராக்காக வந்து எல்லா உண்மையும் வந்து மாறன் வந்து அதிரடியாக வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க கோர்ட்டில். செம பரபரப்பாக இருந்துச்சு. வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து சொல்கிறாங்க மாறன் கிட்ட வந்து, நீ முதல்ல வந்து தைரியமாக இருக்கணும், எதை சொல்கிறதா இருந்தாலும் வந்து தயவு செஞ்சு பொய் மட்டும் சொல்லிடாத, உன் வாழ்க்கை வந்து உன்னை நம்பி எத்தனை பேர் நாங்கள் குடும்பமாக காத்திருக்கோம் தெரியுமா, நீ சந்தோஷமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் வரணுன்ட்டு தயவு செஞ்சு விளையாட்டுத்தனமாக என்கிட்ட பொய் சொல்கிற மாதிரி அங்கே போய் வந்து விளையாண்டுட்டு இருக்கக்கூடாது, அந்த இடத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது சரியா, அங்கே போய் அவங்க கேட்டாங்கன்னா எப்போவுமே உண்மை சொல்லணும், என்றைக்குமே உண்மை தான் ஜெயிக்கும் தவிர போலியாக வந்து பொய் சொன்னால் வந்து எங்கேயுமே ஜெயிக்காது, எனக்காக இதை மட்டும் செய் அப்படின்னு சொல்லி சொல்லி சத்தியம் வாங்கிடுறாங்க வீரா. உடனே சரி மாறனும் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விசாரிக்க மாறனை கூப்பிட்டோன்னே வந்து அங்கே கூண்டில் ஏற்றி வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் வந்து மேலே உட்காந்துட்டு கேட்குறாங்க, ஆமாம் என்னப்பா உனக்கும் பாண்டியனுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா, ஏதோ வந்து சொல்லணும்னு நினச்சிருக்கியாமே உன் வக்கீல் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டோன்னே எதுவுமே பேசாமல் வந்து அமைதியாக மாறன் வந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு முத்துலட்சுமியும் பிருந்தாவும் வந்து கத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஐயா என் மருமக பிள்ளை வந்து எந்த தப்பும் செய்யலை, தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே மேலே உட்காந்துருக்கவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க நீதிபதி, இங்கே பாருங்கம்மா, எதுவாக இருந்தாலும் உங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், ஆனால் அதை இந்த இடத்துக்கு வந்தாச்சு, இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் பொது வழியில் இருக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும், நாங்கள் என்ன ஏதுன்னு நாலா பக்கமும் விசாரிச்சுட்டு எந்த தப்பும் இல்லைன்னா நிச்சயமாக வந்து அவரை வெளியில் விட்டுருவோம், நீங்கள் வந்து நடந்ததை வந்து கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அமைதியாக இருக்க சொல்லிடுறாங்க. இப்படி மட்டும் அமைதியாக இருந்தேன்னா நானே வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுவேன்ப்பா, எதுவாக இருந்தாலும் சொல்லுவோம், அப்போ பாண்டியனுக்கும் உனக்கும் வந்து முன்பகை இருக்குன்னு நான் வந்து முடிவுக்கு வந்துடலாமா அப்படின்னு கேட்குறப்ப வீரா வந்து மாறனை வந்து பார்த்து சொல்லுடா, தயவு செஞ்சு வந்து என்ன உண்மையோ அதை மட்டும் சொல்லுடா அப்படின்னு கண்ணிலேயே காமிச்சோன்னே இந்த பக்கம் வந்து வக்கீல் வந்து கேட்குறாங்க மாறனை வந்து மாட்டி விடுறதுக்காக கண்மணி கூட சேர்ந்து திட்டம் போடுறப்ப அந்த சமயத்தில் மாறன் வந்து செமையாக வந்து வக்கீலுக்கும் சரி இந்த பக்கம் கண்மணிக்கும் செம ராகவன் 3 பேருக்கும் செம ஆப்பு வச்சாருன்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள், பாண்டியனை நான் வந்து முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, அன்னைக்கு ராத்திரி முத முதல்ல அன்னைக்கு கார் ஓட்டிக்கிட்டு வர்றப்ப தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து உண்மையை சொன்னோன்னே இந்த பக்கம் வீரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயத்தில் வக்கீலை வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. இந்த பக்கம் கண்மணிக்கு வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. என்ன இது இப்படிலாம் வந்து நடக்கும்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல, இவன் இப்படி சொல்லிட்டானே, நம்ம சூழ்ச்சியில் வந்து இவன் தப்பிச்சிட்டானா, அப்படி தப்பிக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ வந்து சத்தம் போடுறாங்க, என்னப்பா நீ மாட்டுக்கும் அவர் வேறு ஏதோ சொல்ல வர்ற மாதிரி சொல்லிவிட்டு நீ மாட்டுக்கும் இப்போ வந்து அவர் சொன்னதையே தானே திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னப்ப அறிவழகன் வந்து எனக்கு ஒரே ஒரு நாள் அவரை விசாரிக்கணும், எனக்கு மட்டும் அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டப்ப, இங்கே பாருங்கள் சும்மா வளர்த்துக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது, அவர் மேலே வந்து தப்பு இருக்கா இல்லையா அதை மட்டும் தெளிவாக வந்து கேட்டுக்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயா நான் ஒரு விஷயம் பேசலாமான்னு மாறன் வந்து பேசுகிறாங்க. மாறன் பேச ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் ராகவன் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை சொல்லிடுவானோ அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சு சுயநலமாக எப்போதும் போல் வந்து ராகவன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து ராகவன் முன்னாடியே வந்து மாறன் ஒரு விஷயம் உண்மையை பேசலாமா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் பயப்படுறாங்க. மாறன் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஐயா நான் ஆரம்பத்தில் ஏதோ ஒரு தெரியாமல் நடந்துருச்சு, அதை வந்து இவங்க வேணும்ன்ட்டே வந்து திசை திருப்பி என்னை வந்து மாட்டி விடுறதுக்காகவே வந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, நான் ஒத்துழைப்பு முழுசாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறோன்னே இந்த பக்கம் கேட்டுக்கிட்டே அறிவழகன், எதுவாக இருந்தாலும் வந்து ஒரு நாள் தான் உனக்கு டைம், அதுக்குள்ளே என்ன விசாரிக்கணுமோ எல்லாம் விசாரித்து முடிச்சிரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வீரா வந்து நிம்மதியாக வராங்க. பரவாயில்ல நீ வந்து உண்மையை சொன்னியே அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீரா வந்து மாறனை பார்த்து ஓடி வந்து அவனை வந்து பிடிக்கலான்ட்டு வர்றப்ப தடுத்து தடுமாறி கீழே விழுவ போகிறப்ப மாறன் வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. என்னாச்சு வீரா, ஏன் இவ்வளோ பதட்டப்படுற, விடு நான் எங்கேயும் போயிட மாட்டேன், ஒரு நாள் தானே, நீ தான் வந்து அப்பாவும் சரி வள்ளி அத்தையும் வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க, நீ தான் வந்து எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்க பாரு, ஆல்ரெடி வந்து உங்கள் அம்மா அத்தை வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லு, தைரியமா இரு அப்படின்றப்ப, மாறா நான் உன்னை வந்து கைவிட்டுற மாட்டேன்டா, எப்படியா இருந்தாலும் உன்னை வந்து நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் வெளிக்கொண்டு வருவது என்னோட பொறுப்பு, நீ தைரியமாக போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் நம்பிக்கை கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து மாறன் வந்து வீராவோட காதலை வந்து அப்போ வந்து உணர்ந்துக்கிட்டே அப்படியே வந்து வீரா கண் கலங்குறத பார்த்தோன்னா வந்து வண்டியில் ஏற்றி அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வள்ளி வந்து எங்கே வீராவை ஆளையே காணுமே அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு தூணில் வந்து ஓரமாக சாஞ்சிட்டு வந்து அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன வள்ளி வந்து கேட்குறாங்க, என்னம்மா இவ்வளோ அவசரப்பட்டு அழுதுகிட்டு இருக்க, அழாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை எனக்கு மனசே கேட்கல, ஆரம்பத்துலேருந்து அவனை வந்து பிடிக்காம வந்து நிறைய கஷ்டப்படுத்திட்டேன் அவனை, ஒவ்வொரு விஷயமும் வந்து அவன் எனக்காக வந்து எவ்வளோ தூரம் அன்பாக விட்டு கொடுத்துருக்கான், இவ்வளோ நல்லவனை போய் நான் கஷ்டப்படுத்திட்டேனே, அவன் வந்து சாப்பிட்டானா இல்லையான்னு கூட தெரியலையே அப்படிங்கிறப்ப நீ முதல்ல சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து ஊட்டி விட்றாங்க. அப்போ நான் இங்கே சாப்பிட்றேன், அவன் அங்கே சாப்பிட்ருப்பானா, இந்நேரத்துக்கு தூங்கியிருப்பானா அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கே கேட்டோன்னே எல்லாம் நல்லபடியாக இருப்பாம்மா, நீ வந்து ஒரு நாள் தானே தைரியமா இரு அப்படிங்கிறப்ப கார்த்திக் வராங்க. வீரா நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்படிலாம் உன் வாழ்க்கையை வந்து நான் விட்டுற மாட்டேன், எப்படியாவது மாறனை வந்து ஒரு நாள் தானே கொஞ்சம் பொறுத்துக்க, நாளைக்கு வந்துடுவான் எப்படியும் வெளியில், அவனை வந்து எப்படியும் நான் வந்து எவ்வளோ பெரிய சூழ்நிலை இருந்தாலும் உன் வாழ்க்கையும் மாறனையும் சேர்த்து வச்சு உங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத வந்து நான் பார்க்காம விட மாட்டேன்னு கார்த்திக் வந்து நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ராமச்சந்திரன் வந்து வள்ளி நீயும் வந்து வீரா கூட வந்து சேர்ந்து அழுதுகிட்டு இருக்காத, அவளுக்கு ஆறுதல் சொல்லு அப்படிங்கிறப்ப ராகவன் வந்து என்னடா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க அப்படின்னு கேட்டோன்னா ராமச்சந்திரன் கிட்ட வந்து, அப்பா வீரா என்ன சின்ன பொண்ணாப்பா, இதெல்லாம் ஒரு விஷயம்னு இதுக்காக வந்து அழுதுகிட்டு இருக்கா, அவள் ரொம்ப தைரியசாலி, இதுக்கெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக வருத்தப்பட மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வீரா செம்ம கோவத்தில் வந்து ராமச்சந்திரன் முன்னாடியே வந்து இங்கே ராகவனை முறைக்கிறாங்க.
எவ்வளோ தூரம் இருந்தால் உனக்காக உன் தம்பி வந்து இவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சுருக்கான், அதை கொஞ்சம் கூட வந்து மதிக்காமல் என்னமோ எனக்கு என்னன்னு வந்து இப்படி சுயநலமாக இருக்கிய, உன்ன மாதிரி ஆளெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது, என்ன சொல்கிறதுனே தெரில அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வீரா வந்து கோவத்தோட முறைச்சி பார்க்குறத பார்த்தோன்னே ராகவன் வந்து என்ன ஒரு மாதிரியாக முறைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுக்கிட்டு கண்டுக்காத மாதிரி வந்து அப்படியே திரும்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் எல்லாரும் போனதுக்கப்புறமா கண்மணி வந்து இங்கே வந்து வீரா வந்து மிரட்டுறாங்க. இந்த மாதிரி என்ன ஆச்சு, உன் புருஷன் வந்து உள்ளே போயிட்டானா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு வந்து வேறு வாழ்க்கை நான் வந்து பார்த்து அமைச்சு தரேன், நீ வந்து அவனை பார்த்து அழுதுகிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒர்த்தே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வீராக்கு ஏற்கனவே வந்து வேணுன்ட்டே கண்மணி சொல்லி தான் அந்த மாறனுக்கு ஆதரவாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவர் வந்து முன்னாடியே வந்து இங்கே பாருங்கள், எதுக்கு நான் சொன்னபடி சொல்லியிருந்தா நிச்சயமாக மாறன் வெளில வந்திருப்பான், எதுக்கு என் புருஷனை நிரந்தரமாக இருக்கிறதுக்கு திட்டம் போடுறீங்களா, உங்கள் வாங்கின காசுக்கு நியாயமாக நேர்மையாக இருக்கணும், அப்படி முடியலன்னா வந்து நான் அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், மரியாதையாக போகணுன்னு விரட்டி அனுப்பிச்சிருப்பாங்க. ராமச்சந்திரன்கிட்டையும் வேறு ஒரு நல்ல வந்து இது வரைக்கும் தோக்காத ஒருத்தர் இருக்கார், அவரை நான் வர வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கேஸுக்காக அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுத்துருப்பாங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து நினச்சி பார்த்துட்டு நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காது கண்மணி அப்படின்னு எத்தனை தடவை தான் என்கிட்ட தோப்ப அப்படிங்கிறப்ப எல்லாம் அவர் ரைட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கண்மணி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. பார்த்தா அங்கே யார் இருக்கான்னு பார்த்தா மாறன் அசந்து வந்து அங்கே உள்ளே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அது பக்கத்தில் கண்மணி வந்து 3 பேரை வந்து மாறனுக்கு பாதுகாப்பாக இருக்கட்டுங்கிற மாதிரி நக்கலாக வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இப்போ பாரு, உனக்கு வந்து சொன்னால் என்ன சொல்கிறேன்னு புரியல, உன் புருஷன் எப்படி இருக்கான்னு பாருன்னு சொன்னால் நல்லா அசந்து கால் மேலே கால் போட்டு தூங்கிட்டு இருக்கான் பார்த்தியா, நீ நல்லா பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. பார்த்தா என்ன பண்ணுற அப்படின்னு வீரா வந்து கேட்குறாங்க. கவலைப்படாத, ஒன்றும் அவசரப்படட்டுலாம் நான் எதுவும் செய்ய மாட்டேன், எனக்கு தேவை வந்து அவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவன் தப்பு பண்ண தப்புக்காக அண்ணனை வந்து பழி வாங்கணும்ல, அதே மாதிரியே அவனுக்கும் வந்து ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டத்தை கொடுப்பேன் தவிர மற்றபடி நான் ஒன்றும் பெருசாலாம் எதுவும் செஞ்சிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து வீரா கிட்ட வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் உன்னால் முடிஞ்சால் நீ செய், ஆனால் என் புருஷனை எப்படி வெளியில் கொண்டு வரணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து அதிரடியாக வந்து முடிவு பண்ணி மாஸ் காட்டுறாங்க. அதோட எபிசோடு வேற லெவல் முடிச்சு.